பூந்திக்கொட்டை மரத்தின் தாவரவியல் பெயர் சப்பிண்டஸ் எமாக்கினாட்டஸ் என்பதாகும். சப்பிண்டேசிய குடும்பத்தை சேர்ந்தது. தொன்மையான பாரம்பரியம் கொண்ட பழம்பெரும் மரமான பூந்திக்கொட்டை மரம் மனிதர்களின் புற அழுக்கை மட்டுமின்றி அகத்தில் ஏற்படும் நோய்களையும் தீர்க்கும் வல்லமை கொண்டது. பூவந்தி மரம், பூந்திக்கொட்டை மரம், சோப்புக்காய் மரம் என வேறு பெயர்களும் உண்டு. நீள்வட்ட வடிவ இலைகளையும் பூங்கொத்துகளாய் பூக்கும் வெண்ணிறமான மலர்களையும் கொண்டிருக்கும். காய்கள் முட்டை அல்லது கோள வடிவில் இருக்கும். ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் பூத்து கோடையில் காய்க்கும். நீலகிரி, ஆனைமலை, பழனிமலை, பொதிகைமலை காடுகள், தமிழகத்தின் வடமேற்கு மற்றும் கிழக்கு மாவட்ட வறண்ட காடுகள் போன்ற இரண்டாயிரத்தி ஐநூறு அடி வரையிலான உயரமான பகுதிகளிலும் அடர்ந்த மலைப்பகுதிகளிலும் இம்மரங்களை காணலாம். பழங்கள் மருத்துவ குணமுடையவை. சாதாரணமாக பூந்திக்கொட்டை எனப்படும் பழங்களின் உலர்ந்த சதை பகுதியை இடித்து நீரில் சற்று ஊற வைத்து பிழிந்தால் மிகுந்த நுரையுடன் நறுமணத்தோடு திடமான சாறு உண்டாகும். இதை எண்ணெய் வைத்து தலையில் தேய்த்து குளித்தால் எண்ணெய் பிசுக்கும் அழுக்கும் இருக்கவே இருக்காது. தலையில் ஏற்படும் பேன், பொடுகு, சிரங்கு போன்ற பாதிப்புகளை அறவே நீக்கி தலைமுடியை பளபளவாகவும் மிருதுவாகவும் மாற்றுவதோடு உடலில் உள்ள கிருமிகளை எல்லாம் இந்த பூவந்தி பொடியின் ஆற்றல் மிக்க நுரையில் கலந்து வெளியேறிவிடும். மனமும் புத்துணர்வும் அடையும். உடலில் நல்ல நறுமணம் உண்டாகும். பூந்திக்கொட்டை மரம் இயற்கை ஷாம்பு மரம்.